சாந்தமாரி தோண்டிமலையில் மீண்டும் காட்டு யானையின் தாக்குதல். தோண்டிமலை பகுதியைச் சேர்ந்த நபரின் வீட்டை காட்டு யானை இடித்து சேதப்படுத்தியது. இப்பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்ராஜ் என்பவரின் வீடுதான் சேதப்படுத்தப்பட்டது. கடந்த தினம் இரவில் தான் சம்பவம். தோண்டிமலை அருகில் காட்டு யானை வீடை சேதப்படுத்தியது. இடிகார் எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் ராஜா என்பவரின் வீடுதான் சேதமடைந்தது. அதிகாலை 2 மணிக்கு சக்கை கொம்பன் என்ற காட்டு யானை தான் வீடை சேதப்படுத்தியது. சந்தோஷ்ராஜின் 2 வயதுள்ள மகன் லியோன்சனுடன் இவர்களுடைய குடும்பம் தமிழ்நாட்டில் மருத்துவமனையில் உள்ளதால் பெரும் ஆபத்து தவிர்க்கப்பட்டது.
ചേട്ടാ, இந்த மாதிரி வந்து நேற்று ராவில போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தது. ஆஸ்பத்திரி போயிட்டு காலையில் 2 மணிக்கு, நைட்டு ஒரு 2 மணிக்கு வந்துட்டு இவ்வளோ சம்பவம் நடந்தது. காலையில் எனக்கு ஆൾക്കാർ പറഞ്ഞ பிறகு தான் எனக்கு தெரியும். இப்போ நான் வந்துட்டு இன்ற അമ്മയും കൊച്ചിയും ഉണ്ട്.
சந்தோஷ்ராஜ், அவரது மனைவி சிவி, அம்மா கனியம்மாள் போன்றவர்கள் தான் இந்த வீட்டில் உள்ளனர். கனியம்மாளும் மகன் லியோன்ஸும் உறங்கியிருந்த அறையின் ஜன்னல் தான் காட்டு யானை சேதப்படுத்தியது. இங்கிருந்த வீட்டு உபகரணங்களும் சேதமடைந்தன. பொதுமக்கள் சத்தம் போட்டதோடு காட்டு யானை இங்கிருந்து சென்றது.
സാറേ, ഇന്നലെ ആന വന്നായിരുന്നു സാറേ. ആന വന്നപ്പോൾ നമ്മളെല്ലാം തമിഴ്നാട് പോയായിരുന്നു. കൊച്ചിയൊക്കെ സോമനം ചൊല്ലി തമിഴ്നാട് പോയായിരുന്നു. കൊണ്ട് ഇവിടെ വരുമ്പോൾ ആന വന്നത് ഞങ്ങൾക്ക് അറിയത്തില്ല. 2:30 ആകുമ്പോൾ ആന വന്ന് മൊത്തം വാഴയും ചവിട്ടിയിട്ട് ഈ മുറിയൊക്കെ മൊത്തം തകർത്ത് കൊണ്ട് പോയതാണ്. പിന്നെ നമ്മൾ ഇവിടെ ആളില്ല കൊണ്ട് എന്നാ നടന്നത് നമ്മൾക്കൊന്നും അറിയത്തില്ല. രാവിലെ വരുമ്പോൾ ആൾക്കാർ പറഞ്ഞായിരുന്നു. ആൾക്കാർ പറയുമ്പോൾ இந்த மாதிரி ആന വന്നായിരുന്നു, ഒന്ന് നോക്കുമ്പോൾ ഇതാണ് അറിഞ്ഞ് നമ്മൾക്ക്.
10 வருடங்களுக்கு முன்பும் சந்தோஷ்ராஜின் வீடை காட்டு யானை சேதப்படுத்தியிருந்தது. அன்றும் இவருடைய குடும்பம் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது. சந்தோஷ்ராஜின் வீடு சேதமடைந்த காட்டு யானை அருகிலுள்ள ஏலத்தோட்டத்திலும் நாச நஷ்டங்கள் ஏற்படுத்தியுள்ளது. பல மாதங்களாக தோண்டிமலை பண்ணையார் பகுதிகளில் காட்டு யானை தாக்குதல் அதிகரித்து வருகிறது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.